யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கின்ற ஒரு சம்பவம் கண்டிப்பாக அந்த மாணவருடைய பெற்றோர்களுக்கு யோசிக்க வைத்திருக்கு. பிள்ளைய பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பாம விட்டிருந்திருக்கலாம், இல்லாட்டி இந்த வாய்ப்பு கிடைக்காமலே இருந்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது என்று யோசிக்க வைக்கின்ற அளவுக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவுல முறைப்பாடு பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் பதிவாகி இருக்குது. கண்டிப்பாக இந்த விடயத்துல சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் முன்வைக்கப்பட ஆரம்பித்திருக்கிறது. இந்த விஷயம் சம்பந்தமான முழு விவரங்களையும் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். தெரிந்து கொள்வது மட்டும் கிடையாமல் ஒரு படித்த சமூகத்துக்குள்ள நடக்கக்கூடிய இப்படியான செயற்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க என்ற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் முறை என்னுடைய காணொலி பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. பல்கலைக்கழக வாழ்க்கையில என்னதான் டிராகிங் பகடிவது என்று சொல்லப்படுகின்ற விஷயம் ஒரு சகஜமான விஷயமாக பார்க்கப்பட்டாலும் கூட இப்படியான சம்பவங்கள் அரங்கேறுகின்ற நேரம் இது எல்லாம் கண்டிப்பாக தடை செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அரங்கேறி இருக்கின்ற மோசமான சம்பவம். இருபத்தி ஏழாம் தேதி புதுமுக மாணவனாக யூனிவர்சிட்டிக்குள்ள வந்திருக்கின்ற மாணவன், விஞ்ஞான பீடத்தை சேர்ந்தவர், தன்னுடைய விரிவுரைக்காக பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்கிறார். செல்லக்கூடிய வழியில இடை
சிரேஷ்ட மாணவர்கள்
இருந்து அவரை வகுப்புக்கு செல்ல விடாமல் வலுக்கட்டாயமாக அந்த இடத்துல இருந்து மோட்டார் சைக்கிள்ல அவர்களுடைய விடுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். விடுதிக்கு போகிற நேரத்துல அவரை போல இன்னும் புதுமுக மாணவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை அந்த மாணவர் அறிந்து கொள்றார். அதே நேரம் கூட்டி சென்றிருக்கின்ற சிரேஷ்ட மாணவர்கள் அவரை தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பகடிவது என்ற பேர்ல தான் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. டிராகிங் என்ற பேர் வேல அவர்களை தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துல குறித்த மாணவனை ஒரு சிரேஷ்ட மாணவன் தலைக்கவசத்தினால் ஹெல்மெட் மூலமாக தாக்கி இருப்பதாகவும் அதை தொடர்ந்து அந்த மாணவன் மயக்கமுற ஆரம்பிக்கின்ற நேரம் அவருக்கு வலுக்கட்டாயமாக இந்த பனடோல் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு விடுதியை விட்டு அவரை கலைத்திருக்கின்றார்கள். அந்த மாணவன் இந்த இடத்துக்கு புதிது என்றபடியினால கூகுள் மேப்புடைய துணையோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அதுக்கு பிற்பட்ட நேரத்துல வைத்தியசாலையில சென்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உட்காயங்கள் அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல குறித்த மாணவன் தாக்கப்பட்ட சம்பவத்தின் மூலமாக, அதுவும் ஹெல்மெட்டால தாக்கப்பட்டதன் சம்பவமாக அந்த மாணவனுடைய காது, ஒரு பக்க காது கேட்கும் திறனை இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறித்த மாணவனுடைய தந்தை யாரா இருந்தாலும் அவருடைய பெற்றோர்களுக்கு எவ்வளவு மோசமான வலியை இது கொடுத்திருக்கும். படிக்க அனுப்பியிருக்கின்ற இடத்துல பிள்ளைக்கு இப்படியான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருந்தால் அந்த பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றதை யோசிச்சு பாருங்க. அதை தொடர்ந்து வைத்தியசாலைக்கு வந்து பார்த்திருக்கின்றவர்களுடைய பெற்றோர் உடனடியாக இது தொடர்பாக பல்கலைக்கழகத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பல்கலைக்கழகத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த இடத்துக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துறை சார்ந்த அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். முக்கியமாக அந்த விஞ்ஞான பீடத்தினுடைய பேராசிரியர் அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார். சென்று குறித்த
அந்த மாணவனுடைய பெற்றோர்.
முதல்கட்ட தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து மருத்துவரிடமும் சில விஷயங்கள் பேசப்பட்டதாக பல்கலைக்கழகத்துடைய தரப்பு சொல்லி இருக்கின்றார்கள். அதே நேரத்துல இந்த சம்பவத்தோடு குறித்த சிரேஷ்ட மாணவனை தாக்கியதாக சொல்லப்படுகின்ற சம்பவத்தோடு இரண்டாவது வருடம் படிக்கக்கூடிய நான்கு மாணவர்கள், சிரேஷ்ட மாணவர்கள் தற்போது ஆஹ் அவர்களுக்கு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில வகுப்பு தடை என்பது விதிக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் என்பது நடத்தப்படுகின்றது. இது பல்கலைக்கழகத்துக்குள்ள நடத்தக்கூடிய விசாரணையாக பார்க்கப்படுகிறது. முதற்கட்டம் பல்கலைக்கழகத்தில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் கண்டிப்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது வழமையான ஒரு விஷயம். எனவே அதற்கான ப்ரொசீஜர் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கமாக பல்கலைக்கழகத்தில் ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மாணவருடைய தந்தை போலீசார்ல முறைப்பாடு செய்திருக்கிறார். மனித உரிமை ஆணைக்குழுவுல முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றார். இது பல்கலைக்கழகத்துக்குள்ள நடக்கல, பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியில நடந்தபடினாலும் முறைப்பாடு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாட்டுக்கு பல்கலைக்கழகத்தினால் முழு ஆதரவு அந்த பெற்றோர்களுக்கும் அந்த மாணவனுக்கும் கிடைக்கும் என்ற விடயத்தை பல்கலைக்கழகத்துடைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் மூலமாக நான்கு மாணவர்கள் இப்போது வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது முதல் தடவை கிடையாது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பல சம்பவங்கள் இப்போது முகம் சுளிக்கக்கூடிய வகையிலான பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய விடயங்கள் கண்டும் காணாமல் இருக்கப்படுவதாக சில சர்ச்சையான விஷயங்கள் அண்மைய கால பகுதியில வெளியாகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இப்படி பகடிவதை ஒன்ற ஒரு போர்வையில நடத்தி இருக்கின்ற மாணவர்கள் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் அது எந்த அளவுக்கு பகடிவதைக்குள்ள அடங்கும் அப்படின்ற விஷயம் தெரியாது. இதே போல இலங்கையில பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. பகடிவதை என்ற ஒரு பேர்ல நடந்திருக்கின்ற மோசமான சம்பவங்கள் சென்ற ஆண்டுக்கு முற்பட்ட ஆண்டுகள் எல்லாம் இந்த பேர்ல சில பெண் மாணவர்களிடம் பாலியல் சார்ந்திருக்கின்ற விடயங்கள், எல்லை மீறி நடந்திருக்கக்கூடிய செயற்பாடுகள் என்று நிறைய விஷயம் நடந்து பல்கலைக்கழகத்துல இந்த பகடிவதை நடத்தக்கூடாது என்றெல்லாம் கண்டிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில இப்போது இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. நீண்ட நாள் இந்த பிரச்சனை இல்லாம இருந்திருந்தது. இந்த சம்பவம் இருக்கிறதாலேயே பல மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறாங்க படிக்க முடியாம. இன்னும் சில மாணவர்கள் நான் பல்கலைக்கழகம் போகவே மாட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கின்றார்கள். எல்லா மாணவர்களும் அப்படி கிடையாது. ஆனால் பெரும்பாலாக பல்கலைக்கழகத்தில் நடத்தக்கூடிய இப்படியான பகடிவதைகள் மூலமாக பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவத்தின் மூலமாக சரியான நியாயம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறித்த மாணவருடைய பெற்றோர் கேட்டிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பிள்ளைய படிக்க அனுப்பின இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா இருந்தா அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு வலியை கொடுக்கும். இனி வருகின்ற நாட்கள்ல அந்த மாணவன் இதன் மூலமாக எப்படியான விளைவுகளை சந்திக்க போகின்றான் என்று பல கேள்விகள் அந்த பெற்றோர்களுக்கு எழும். ஒரு கல்வி சமூகத்துல படிச்சு முன்னேறி நாட்டுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு சமூகம் இப்படியான செயற்பாடுகள்ல ஈடுபடுகின்றது என்பது எந்த அளவுக்கு மோசமான ஒரு சமூகத்தை கொண்டு சேர்க்கும் என்பதை நாங்க யோசிக்கணும். உண்மையில பல்கலைக்கழகத்துல இருக்கிற எல்லா மாணவர்களும் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு சில மாணவர்கள் செய்யக்கூடிய இப்படியான மோசமான செயல் மூலமாக முழு மொத்தமான பல்கலைக்கழகத்துடைய பேர்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே தருணத்துல பல்கலைக்கழகத்துக்கு போறது ஒரு படித்த சமுதாயத்தை உருவாக்கணும், நல்ல மனிதர்களை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நோக்கோடு வரக்கூடிய இடத்துல போய் இப்படியான செயல் செய்தால் ஒரு படித்த சமூகம் நாளைக்கு வெளியில வந்ததுக்கு பிறகு அவர்கள் சமூகத்தை எப்படி நடத்துவார்கள் என்ற ஒரு கேள்வியும் கண்டிப்பாக எழுகின்றது. இப்படியாக நடக்கக்கூடிய மோசமான சம்பவங்களுக்கு கண்டிப்பாக பல்கலைக்கழக துறை சார்ந்தவர்கள், ஆணைக்குழு சார்ந்தவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை, எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தொடர்ந்து இருந்து வருகிறது. இது பற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இதுக்கு முழுமொத்தமாக நாங்க பல்கலைக்கழகத்தை குறை சொல்லிவிட முடியாது, பேராசிரியர்களை குறை சொல்ல முடியாது. இதுல பெற்றோர்களுடைய பொறுப்பும் இருக்கிறது. அதே நேரம் கல்வி கற்கிறதுக்கு பல்கலை
போயிருக்கின்ற அந்த மா
விஷயத்துல பொறுப்பு இருக்கிறது, பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருக்குவா
மறக்காம மறக்காம.
நானும் ஆவலா இருக்கிறேன். ஆஹ் தொடர்ந்தும் ஆஹ் இந்த காணொலியை நீங்க ஷேர் பண்ணுவதன் மூலமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் சமூகத்தில் நடந்தா பெற்றவர்களும் சரி மாணவர்களும் சரி எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு செய்தியோடு மற்றொரு நாள் காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.